போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், தமிழ் சினிமா ஆயிரம் கோடி வசூல் பண்ணக்கூடிய பல படங்கள் இதுக்கு இருக்குது அப்படின்னு. ஆனால் அது எல்லாமே நிராசை ஆயிடுச்சு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தோல்வி படங்கள் தான். இந்தியன் டூ ஆகட்டும், தங்கலான் ஆகட்டும், வேட்டையன் ஆகட்டும், கங்குவா ஆகட்டும், இன்னும் பல படங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தன. ஒரு சில படங்கள் எதிர்பாராத வெற்றியை பெற்றது. மகாராஜா, ராயன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெய்யழகன், இந்த மாதிரியான படங்கள், சின்ன படங்கள் லப்பர் மோதம் கொண்டு மிகப்பெரிய வசூலை குவிச்சுது. கிட்டத்தட்ட அதை விட மோசமான நிலைமையோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த வருஷம் அமைஞ்சிருச்சு. அதாவது ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா பாலாவோட வணங்கான் பெரும் எதிர்பார்ப்பில் வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித்தோட விடாமுயற்சியும் மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் ஆச்சு. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவோட retro வும் பார்த்தீங்கன்னா நல்ல கலெக்ஷன் அவங்க சொல்லிட்டாலும் கூட விமர்சகர்கள் அந்த படத்தை அடித்து துவைச்சாங்க. இப்போ அந்த வரிசையில் kamal மணிரத்னத்தோட thug life படமும் மாட்டிக்கிச்சு, மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாக ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. விமர்சகர் ரீதியாகவும் சரி, ரசிகர்களும் சரி, அந்த படத்தை வந்து பயங்கரமாக கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. kamal மேலையும் மணிரத்னம் மேலையும் கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற பெரிய படங்கள் என்னென்ன, அந்த படங்கள்லாம் என்ன மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரியறதுக்கு முன்னாடி அந்தந்த படங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா சேகர் கமுலா இயக்கத்தில் தனுஷ் நடிச்சுக்கிற குபேரா படம் ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஒரு படம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நம்ம லோகேஷ் கனகராஜுங்கிற ஒரு பிராண்டோட rajini இணைந்திருக்கிற படம் coolie பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ அதோட எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ar murugadoss இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடிச்சுக்கிற madharasiங்கிற படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நம்ம நடிப்பி நாயகன் சூர்யாவோட அந்த suriya forty five படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் ரங்கநாதனோட இரண்டு படங்கள், ஒன்று விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் அவர் நடிச்சுக்க லைக் அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் வந்து அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரர் இயக்கத்தில் அவர் நடிச்சுக்க டியூட் அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் வந்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவிக்ரம் நடிச்சுக்கிற பைசன் காளமாடன் அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள், கார்த்தியோட சர்தார் டூ அப்படிங்கிற படம். இது மாதிரியான பல படங்கள் வந்து பெரும் எதிர்பார்ப்பில் காத்திருக்குது. ஸோ இந்த படங்கள் என்ன மாதிரியான இம்பேக்டை கிரியேட் பண்ணும், சொல்லி வச்ச மாதிரி ஆயிரம் கோடி வசூல் படம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு சாத்தியமும் அறிகுறியும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். கூலியை சொல்லுவாங்க, கூலியும் ஆயிரம் கோடி வசூலடிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் நம்மளுடைய கணிப்பும் கூட. அதனால் வந்து ஆயிரம் கோடி பேன் இண்டியா ஹிட்டு அப்படிங்கிற அந்த மாயையிலிருந்து பிரம்மையிலிருந்து வெளியே வந்து ஒரு தரமான வெற்றி படத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாவே போதும். ஸோ இந்த படங்கள் போட்ட பட்ஜெட்டை விட சில பல மடங்குகள் அதிகமான வசூலை எடுத்தாவே மாபெரும் வெற்றி தான். அதை விட்டுட்டு நான் தான் நம்பர் ஒன்று, நாங்கள் வந்து கேஜிஎஃப் டூவை வீழ்த்துவோம், நாங்கள் தான் வந்து தமிழ் சினிமா தான் பேன் இண்டியாவில் ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும், இந்த மாதிரியான வெற்று கனவுகளுக்கு இடம் கொடுக்காம தமிழ் சினிமா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாவே போதும். இந்த மாதிரியான மாயையிலிருந்து விடுபட்டு நல்ல நல்ல கமர்ஷியல் படங்கள் மக்கள்கிட்ட சேர்ந்தாவே மக்கள் கொண்டாடுவாங்க, வசூலை பல மடங்கு வாரி தருவாங்க. ஸோ நிச்சயமாக இந்த படங்கள் அதை பண்ணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன இந்த லிஸ்ட்லேயே உங்களுக்கு பிடித்தமான எதிர்பார்ப்புக்குரிய படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.